வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல்கள் எழுநூத்தி எழுபத்தி எட்டு அழி சூழல் அழகென தூங்கும் கரியவனர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தின் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவிடை சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த தலம் இது ஸ்ரீகாளி ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேற்கே மூன்றை மூணு அரை மைல் தூரத்தில் உள்ள கொண்டல் வண்ணன்குடி என்னும் தலமாய் இருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்களால் யூகிக்கப்படுகிறது. கொண்டல் வண்ணன்குடி என்பது கொண்டல் வள்ளுவக்குடின்னு மருவியது போகலாம். கொண்டல் என தேவாரத்தில் வைப்பு ஸ்தலம் ஒன்று உண்டு என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த தளத்துல பாடப்பட்ட பாடல முதல் பாடல் இடர் தொலைய பாடப்பெற்ற பாடல். முருகா விலைமாதர் மயக்க நீக்கி திருவடி தண்டு திருவடியை தந்து ஆண்டு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பாடலுக்கான சந்த குறிப்பு தனதன தனன தான தாத்தன தனதன தனன தான தாத்தன தனதன தனன தான தாத்தன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். பாடல் வந்து அழி சூழல் அழக காடு காட்டவும் விடிகொடு கலவி தீயை மூட்டும் அமளியில் முடிய போது போக்கவும் இளைஞர்கள் அவர் வசம் ஒழுகி காசு கேட்கவும் அழகிய மயிலில் சாயல் காட்டவும் அளவிய தெருவில் போய் உலாத்தவும் அதிபார இளமுலை மிசையில் தூசு நிற்கவும் முகமோடு முகம் வைத்து ஆசையாக்கவும் இருநிதி இலரை தூர நிற்கவும் இனிதாக எவரையும் அளவை போய் அனாப்பவும் நினைபவர் அளவில் காதல் நீக்கி என் இடரது துளைய தாள்கள் காட்டி நின் அருள்தாராய். அப் நெளிபடு கடமுற்று ஆறு போல் சுழல் குருதியில் முழுகி பேய்கள் கூப்பிட நினமது பருகி பாறு காக்கைகள் கழுகாட நெருநெறி அணியிட்டு ஓரி ஆர்த்திட அதிர் தரு சமரில் சேனை கூட்டிய நிசிசர் மடிய சாடு வேல்கோடு பொறும் வீரா களிமையில் தண்ணில் புக்கு ஏறு தாட்டிக அழகிய கனக தாமமார்த்தொழிற் கனகிரி புயமுத்தாரம் ஏற்றருள் திருமார்பா கரியவநகரில் தே தேவ பார்ப்பது அருள் சுத குரனல் பாவை தாழ்பணி கருணைய தமிழில் பாடல் கேட்டருள் பெருமாளே அப்படின்னு இந்த பாடலை ரொம்ப பிரமாதமான வார்த்தைகள் தான் நம்ம குருநாதர் வைக்கிறார். இப்போ இந்த பாடலுக்கு வழக்கம் போல் ஒவ்வொரு அடியாக நம்ம பொருள் விளக்கம் பார்க்கலாம். முதல்ல முதல் பகுதி அழி சூழல் அழக காடு காட்டவும் விழிகொடு கலவி தீயை மூட்டவும் அமளியில் முடிய போது போக்கும் இளைஞர்கள் அவர் வசம் ஒழுகி காசு கேட்கும் அழகிய மயிலில் சாயல் கேட் காட்டவும் அளவில் தெருவில் போய் உலாத்தவும் அதிபார. இப்ப அழி அப்படின்னா வண்டுகள், சுழல்னா மொய்க்கும், கூந்தலாகிய காட்டை காட்டுவதற்கும் கண்கொண்டு கண்ணால் காமத்தீயை மூட்டுவதற்கும் படுக்கையில் முடிய சதா எப்பொழுதும் பொழுதுபோக்கும் இள வயதினராய் உள்ள இந்த இடத்துல அழிமுறல்னு ஒரு பாடபேதம் உண்டு. அடுத்தது இளைஞர்கள் அவருடைய வசத்தில் பழகி அவர்களை காசு கேட்பதற்கும் அழகிய மயில் போன்ற தங்கள் சாயலை காட்டுவதற்கும் அளவில் சந்திக்கும் பொருட்டு அளவிய சந்திக்கும் பொருட்டு தெருவில் போய் உலாத்துவதற்கும் அதிக பாரமான இளமுலை முசையில் தூசு இளமுலை மிசையில் தூசி நீக்கவும் முகமோடு முகம் வைத்து ஆசையாக்கவும் இரு நிதி இலரை தூ தூர நீக்கவும் இனிதாக எவரையும் அளாவி போய் அனாப்போம் நினைப்பவர் அளவில் காதல் நீக்கி என் இடரது தொலைய தாள்கள் காட்டி நின் அழுதாராய். அதிக பாரமான இளமுலை மேலுள்ள ஆடையை நீக்குவதற்கும் முகமோடு முகம் வைத்து ஆசை உண்டு பண்ணுவதற்கும் நிரம்ப சொத்து இல்லாதவரை தூரத்தை விரட்டி நீக்குவதற்கும் இனிய சொற்களுடன் எல்லோருடனும் கலந்து போய் அனாப்பவும் அவர்களை ஏமாற்றவும் நினைப்பவர் அளவில் நினைக்கின்றவர்களாகிய பொதுமகளிர் சம்பந்தப்பட்ட வரையில் என் ஆசையை நீக்கி என் வருத்தமெல்லாம் தொலைய உன்னுடைய திருவடிகளை காட்டி உன் திருவுருளை தந்தர்கள் முதல் பகுதியில வேண்டார். இரண்டாவது பகுதியில போய் நெளிபடு களமுற்று ஆறு போல் சுழல் குருதியில் மூழ்கி பேய்கள் கூப்பிட நினமது பருகி பாறு காக்கைகள் கழுகாட நிறைநறி அணியிட்டு ஓரி ஆர்த்திட அதிர்ந்த சமரில் சேனை கூட்டிய நிசிசரம் அடிய சாடு வேல்கொடு பொறும்பீரா. எம்பெருமானுடைய பராக்கிரமம், அதாவது நெளிபடு சுழற்சியுறும் களமுற்று போர்க்களத்தில் சேர்ந்து அங்கே ஆறு போல சுழன்று ஓடும் ரத்தத்தில் முழுகி பேய்கள் கூச்சலிட மாமிசத்தை உண்டு பாறு பருந்துகளும் காக்கைகளும் கழுகுகளும் விளையாட கூட்டம் கூட்டமாக வரிசையாக நின்று ஓரி நரிகள் ஆர்வாரம் செய்ய இவ்வாறு அதிர்ச்சியுறும் போரில் சேனைகளை கூட்டி வந்த அசுரர்கள் இறக்கும்படி சம்ஹாரம் செய்யும் வேல் கொண்டு போர் செய்த வீரனை. களிமகில் தனில் புக்கு ஏறு தாட்டிக அழகிய கனக தாமம் ஆர்த்தோழிர் கனகிரி புய முத்தாரம் ஏற்றோள் திருமார்பா. செருக்கிக் கொண்டிருந்த மயில் மேல் புகுந்து ஏறும் தாட்டிக பலவானே, அழகிய பொன்மாலை நிறைந்து விளங்கும் பொன்மலை மேரு போன்ற புயங்களை உடையவனே, முத்துமாலை ஏற்று அணிந்துள்ள அழகிய மார்பனே. கரியவநகரில் தேவ பார்ப்பதி அருள் சுத குரனல் பாவை தாழ்பணி கருணை தமிழில் பாடல் கேட்டருள் பெருமாளே. கரியவநகர் எனும் தலத்தில் வீற்றிருந்து அருளும் தேவனே, பார்வதி அருடைய சுத பிள்ளையே, குரநல் பாவை நல்ல குரப்பாவையாம் வள்ளியின் தாழை பணிகின்ற அல்லது பாவை உன்னுடைய தாழை பணிகின்ற கருணை மூர்த்தியை தமிழ் பாடல் கேட்டருளும் பெருமாளே, இடரது துளைய நின் அருள்தாராய். இப்ப இந்த பாடல குருதியில் மூழ்கி பேய்கள் கூட்டம், பேய்கள் வந்து ரத்தத்துல மூழ்குவது, ஒழுகு உதிரந்தலில் மூழ்கி எழுந்தன நிருதரை முடிந்த போர்க்களத்தில் அழகேம்பர் போர்க்களத்தில் வகுப்புல. அடுத்தது மாமிசத்தை உண்மன பருந்து முதலிய, அதுக்கு நினமது பருகி பாரு காக்கை காக்கைகள் கழுகாட, இதுக்கு நரி நாய் பேய் பாரோடு கழுக்கள் கூகை தாமிவை புசிப்பதான பாலுடன் பார் திருப்புகழ். நரிகள் கா கங்கு காகம் இவை தின்பது ஒழியாதென்பர் திருப்புகழ். அடுத்தது முத்தாரம் ஏற்றோள் திருமார்பா, முருகன் முத்துமாலையும் தன் தரண மணி மார்பம் பார் திருப்புகழ். கரியவன் இளைய தேவி பார்ப்பதருள் செய்த குமர கீரர் பாட்டியல் கருணைகோடு அருளி பாடல் கேட்டருள் பெருமாளேன்னு இந்த ஈற்றடியில ஒரு பாடபேதம் உண்டு, அதையும் நம்ம புரிஞ்சு கொள்ளணும்.
இடரது தொலைய நின் அருள்தாராய் என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடல்ல முற்பகுதியில் விலைமதனுடைய இயல்பினை அடிகளார் எடுத்துக்காட்டி அவர்கள் தரும் கலவி சுகத்தை விரும்பி அவர்கள் பால் காதல் கொள்ளுதலையும் பின்னர் அதனால் வேண்ட துன்பங்கள் தொலையவும் தன்னுடைய திருவடி காட்சியை தந்து ஆண்டு அருள புரிய ஆண்டு அருள் அருள வேண்டுமாய் முருகப்பெருமான வேண்டர். திருவிடைமருதூர் மருதூர் மும்மணி கோவை என்னும் நூலில் பட்டினத்தடிகள் அடியர் அல்லாதவர் செல்வச் செருக்கால் இருமாந்து கண்டபடி வாழும் செல்வ வாழ்க்கையால் வரும் இழிவினை தெள்ள தெளிவாக காட்டினார். அது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அந்த வாழ்வை விட இறைவனுக்கு தொண்டுபட்டு திருவருள் அடங்கி நெறிநின்று வாழும் வறுமை வாழ்க்கை உயர்வை தரும்னு அறிவுறுத்துறார். வள்ளுவர் சொல்றாரு சார், பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குறவே நல்குறவே தலை நல்லார்கண் பட்ட வறுமை நின்னாதே கல்லார்கண் பட்ட திருங்கிறார். அதாவது செல்வ செழிப்போடு வாழ்ற காலத்துல தம்மை நாடி வந்தவருக்கு எள்ளில் பிளவை அளவேனும் பகிராது தாமே வயிறு படைக்க உண்டு கழித்து இன்புற்றிருக்க வேணும்னு கருதி பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு அதனை தேடி இதை இதை இந்த சமைக்கணும், இப்படி இப்படி சமைக்கணும்னு தனது இல்லத்துல தொழில் புரிவோருக்கு நாளும் கட்டளையிட்டு வயிறு நிறைந்தாலும் உணவின் சுவை மிகுதியால் மனம் நிறையாது மேலும் அளவில்லாமல் உணவை உட்கொண்டு உண்ணும் போது தூர்ந்து விட்டது போல தோன்றி பின்னர் வெறிதாகி ஒரு நாளும் தூராத குழியாகிய வயிற்றை நிரப்பி பெருமையும் நல்ல குலமும் ஒழுக்கமும் கல்வி அறிவும் நிறைந்த பெரியோரை கூவி அழைத்து தன்னுடைய ஏவல் வழியின்றி செயல்படணும்னு சிறு சிறுமைத்தனமான சொற்களை பேசி அவருடைய மனமோக செய்தும் கைவிடாமல் காப்பாற்றுவான் என்று தன்னை தேர்ந்து தனக்கு மனம் முடித்து வைத்த நல்ல இல்ல கிழத்தி மனைவியை தான் சாகும் வரையிலும் தனக்கு பணிவிடை செய்வதாக இருந்தும் அவளை கலந்து தானும் இன்புற்று அவளுக்கும் இன்பத்தை செய்யாமல் அன்புள்ள மனைவியாகிய அவள் தனது இல்லத்தில் இருக்கும்போதே கிடைக்கின்ற பொருளின் அளவிற்கேற்ப தாம் தருகின்ற போகத்தை விற்று வாழ்கின்ற அன்பும் அருளும் இல்லாத விலைமாதர்களின் போகத்தை விரும்பி வாழும் மடமையை கண்டித்து இந்த பாடலை அடிகளார் அருளுடர். அடுத்தது நெளி படுகளம் முற்று ஆறு போல் சுழல் குருதியில் முழுகி பேய்கள் கூப்பிட. படுகளம்னா போர்க்களம். வருத்தத்தோடு உடம்பை விட்டு உயிர் போகும் நிலையில நெளிகின்ற பிணங்கள் இறந்துள்ளதால நெளி படுகளம்னா. போர்க்களத்துல துணிப்பட்ட உடலிலிருந்து ரத்தமானது ஆறு போல பெருகி பாயும். அந்த ரத்த வெள்ளத்துல பேய்கள் கடித்து பேய்கள் குளித்து கடித்து விளையாடும். இதை நம்ம எல்லா வகுப்புலையும் படிச்சிருக்கோம். செருக்களத்தை வகுப்பு, போர்க்களத்தை வகுப்பு, எல்லா வகுப்புலையும் படிச்சிருக்கோம். அழகிய வகுப்புல எல்லாம் படிச்சிருக்கோம். பாறு காக்கைகள் கடுகு நினம் அது பரியாள். பருந்துகள் காக்கைகள் கடுகுகள் கூட்டங்களாக வந்து பிணங்கள் இருந்து வழியும் நிணநீரை குடிக்கின்றன. தசையை தின்று ஆரவாரித்து ஆடுகின்றன. நிறநீரை அணுகிட்டு ஓரி ஆர்த்திட. நிறைனா வரிசை, நிறைனா வருஷ வரிசையா. ஓரி என்பது ஆண் நரியை குறித்த சொல். ஆயினும் நரிகள் இருபாலும் பிணத்தை தின்பவை. அதனால அவை வரிசை வரிசையா வந்து பிணங்களை தின்று ஆர்ப்பரிக்கின்றன. அதிர் தரு சமரில். இப்படி அதிர்ச்சியை தருவது போர்க்களம். சேனை கூட்டி நிசீசரன் மடியை சாடு வேல் கொடு பொறுமீரா.
சூரபத்மன் ஆகியோர் புரியும் கொடுமைகளிலிருந்து தேவர்களை விடுவிக்க வேண்டிய சிவபெருமான் திருக்கருணையோடு தன்னையே நிகர்க்குமாறு அருளியவர் முருகப்பெருமான். அரக்கர்களை போரில் மடிந்து போகுமாறு தேவர்களின் சேனைக்கு தலைமை பொறுப்பை ஏற்று தேவசேனாதிபதியாக்கி பகைவருக்கு அச்சத்தை தரும் நெடிய வேல்படையினுடைய தாரசா தாரகாசுரனும் மாயம் செய்தலுடைய கிரௌஞ்சமலையும் அடிந்து ஒழியுமாறு வீரமிக்க கூரிய வேலை விடுத்து அருளியவர் முருகப்பெருமான். சிறந்த கடல்ல தெல்லிய அடைகள் ரத்தங்களை குளித்து வீசுகின்ற திருச்செந்தூருக்கு போய் அருள் வெள்ளம் போல் அங்கு சிங்காதனத்துல வீட்டிலிருந்து வெள்ளையானையுடைய இந்திரனுக்கு அஞ்சாதேன்னு ஆறுதல் அளித்து கடலால் சூழப்பட்ட மகேந்திரபுரிக்கு போய் தேவர்கள் நல்வாழ்வு பெறும் வண்ணம் வெற்றியில் உயர்ந்தவனான சூரபத்மனை கண்டு தேவர்கள் சிறைபிடிக்கிறியா அல்லது போருக்கு வரையான்னு அவன் மனக்கருத்தை நன்கு ஆராய்ந்து வினை வருவாயான அகன்ற தோளுடைய வீரவாகு தேவரை தூதாக அனுப்பி அருளினார். கரிய நிறத்தை உடைய அசுரனாகி அசுரனாகிய சூரபத்மன் தேவர்களை சிறை சிறைபிடித்து வணங்காது போருக்கு எழுந்த மேல கொடுமை நிறைந்த அசுரனுடைய தேர் யானை குதிரை காலாள் என்ற நால்வகை படைகளை அடியோடு அடித்து பானுகோபன் முதலான அக்னி முகன் அக்னிமுகன் இரணியன் வஜ்ரவாகு மூ மூவாயிரவர் என்னும் சூரபனுடைய மக்களோடு சிங்கமகாசுரனை வென்று வெற்றி மாலை சூடினார் முருகவேள். பூ உலகத்திற்கு ஆடை போல சூழ்ந்துள்ள கடல்ல புதிய மாமரமா என்ற நெடிய சூரபனுடைய உடலை இருகுறாக்கி ஒளிமிக்க வேல்படையை கொண்டு அடித்தருள் புரிந்தார். அது சொல்றாரு, கடிமையில் தனில் புக்கு ஏறு தாட்டிக. கடினா இன்பம் மகிழ்ச்சி. பெருமானை சுமக்கிறோம் என்று உள்ள மகிழ்வால் இன்பமாய் ஆடுகின்ற மயிலின் மீது இவர்ந்து வருகிறார் முருகப்பெருமான். அவர் சர்வ வல்லமை மிக்கவர். அதனால அவரை தாட்டிகங்கிறார் அடிகளார். தாட்டிகன்னா பலவானை குறிக்கிற சொல். தாட்டிகன்னா பலவான். ரொம்ப அற்புதமான சொல், வழக்கொழிந்த சொல். தாட்டிகன். அழகிய கனக தாமம் மார்த்தொழில் கனகிரி புய. கனகம்னா பொன் அழகு, தாமம்னா மாலை, கணம் கணம்னா பெருமை, கணத்தை பொன்மாலையை சூடியுள்ள மலை போன்ற திருத்தோழை உடையவர் முருகப்பெருமான் அப்படின்னு பொருள் சொல்லலாம். அதுக்கு அழகிய மாலையை தரித்த திருத்தோள்கள்னு பொருள் கொள்ளலாம். முத்தாரம் ஏற்றுள் திருமார்பு. முத்து ஆரம்னா முத்து மாலை, முத்துனா விடுபடுவது. முத்து பிறக்கும் இடம் பதிமூன்று எனவும் இருபது எனவும் சொல்றோம். சங்கு மேகம் மூங்கில் பாம்பு பன்றிக்கோடு நெல் இப்பி மீந்தலை கரும்பு யானைக்கோடு சிங்கம் கற்புடை மகளிர் கழுத்து கொக்கின் கழுத்து நந்து முதலை உடும்பு பசுவின் பல் கழுகு வாழை தாமரை. இது இல்லாம சந்திரனிடத்து முத்து பிறக்கும். ஆனா இப்ப சிற்பிலிருந்து முத்து தோன்றது மட்டும் தான் காண கிடைக்குது. தக்க முத்து இரண்டு பேர் தலசமே சலசம் என்ன இக்கதிர் முத்தும் முத்தம் தோன்றும் இடன் பதிமூன்று சங்கம் மைக்கரு முகில் வேய் பாம்பின் மத்தகம் பன்றிக்கோடு மிக்க வெண்சாலி இப்பி மீந்தலை வேழக்கண். இதற்கனவே படிச்சிருக்கோம். முருகவேள் உமைக்கும் ஒரு முத்தாய் முளைத்த முத்துக்குமார் சாமி. அதனாலதான் பல திருப்பூர்ல படிச்சிருக்கோம். இத்தாரணிக்குள் சொல்றாரு இதே கருத்தை. அடுத்தது கஞ்சமூத்தில் முழு முத்தம், கண்ணில் பன்னெண்டு உயர் முத்தம், கன்னத்தில் ஆறு ஆறிரு முத்தம், கனிவாயில் மூவிரு முத்தம், அஞ்சல் கரத்து ஆறிரு முத்தம், அகன்ற பரப்பில் ஓர் முத்தம், அம்பன் புயத்து ஆறிரு முத்தம், அழகார் உந்திக்கு ஓர் முத்தம், தஞ்சத்தருள் சேவடி மலரில் தகவார் இரண்டு முத்தம் என தழுவி கௌரி அடித்து மகிழ் தனையா இணை ஆள் இனியோனே செஞ்சல் குரமின் முத்து உகந்த சேய முத்தம் தருகவை தெய்வத்தணிகை மலைவாழும் தேவிய முத்தம் தருகவை என்பார் திருத்தணிகை முருகன் பிள்ளை தமிழ்.
கத்தும் தரங்கம் எடுத்தெறிய கடுஞ்சூல் உழைந்து வலம்புரிகள் கரையில் தவழ்ந்து வாலுகத்தில் காண்ற மணிக்கு விலையுண்டு. தத்தும் கரட விகடதட தந்தி பிறைக்கும் மறுப்பில் வெளிதரணம் தனக்கு விலையுண்டு. தழைத்து கடுத்து வளைந்த மணிக்கொத்தும் சுமந்த பசுஞ்சாதி குடிமுத்துனுக்கு விலையுண்டு. கொண்டல் தரு நித்தம் தனக்கு கூறும் தரம் உண்டு. உன் கனிவாய் முத்தம் தனக்கு விலையில்லை முருகா முத்தம் தருகவே. முத்தம் சொரியும் கடல் வாய் முதல்வா முத்தம் தருகவே திருச்செந்தூர் பிள்ளை தமிழ். பிற மணிகள்லாம் பட்டை நல்லன்றி ஒளிவிடாது. முத்து இயல்பாய் ஒளிவிடும். பட்டை திட்ட வேணுங்கிறது கிடையாது. முத்து நவமணி சிறந்தது. முத்தினை உடம்பல் அணிந்து கொள்வதால் நன்மைகள் பல உண்டு. குளிர்ச்சியை தரும். முத்து நல் தாம்பம்பு மாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமீன்பர் மணிவாச பெருமான். முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமேங்கிற தாயுமான சுவாமிகள். இப்பொன் நீ இம்மணி நீ இம்முத்தும் நீ இறைவன் நீ ஏறுந்த செல்வன் நீ என்கிற அப்பமூர்த்திகள். உயிர்களுக்கு முக்தி இன்பத்தை அடு அருள்பவர் என்றும் குறிப்பு தோன்றத்தான் முத்துமாலை சூடியவர்னார் அடிகளார். கரியவனகரின் தேவர். கரியவனகர் என்பது சீர்காழி ரயில்வேத்திற்கு மேற்கில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொண்டல் வண்ணன்குடி என்னும் தலமாக இருக்கலாம் அப்படின்னு தனியம்மன் செங்கோல் பிள்ளை சொல்றார். கொண்டல் முருகன் கோயில் என வழங்கப்படுகிறது. இன்று இது கொண்டல் வள்ளுவகுடின்னு வழங்கப்படுது. கொண்டல் என்பது முருகன் திருக்கோயில் அமைந்துள்ள இடம். வள்ளுவகுடி அடுத்துள்ள கிராமம். அங்கு சிவன் கோயில் இருக்கு. பார்ப்பதி சுத சுதன்னா மைந்தன் பார்வதி தேவன் திருமுருகன திருமகனாக முருகனை குறிப்பிடுறார். குரநல் பாவை தாழ்பணி கருணை. நல்ல குரமனாகிய வள்ளிநாயகின் திருத்தாழி பணிகின்ற கருணாமூர்த்தி முருகவேள். வடிவார் குரத்தி தன் பொன்னடி மீது நித்தமும் தன்முடியானது உற்று உகந்து பணிவோன் என்பார் திருப்புகழ். பாகு கனிமொழி மாது குரமகள் பாதமுடைய மணவாளம்பர் சுவாமிகள் திருப்புகழ். கனத்த மறுப்பு இனக்கரி நல் கலைத்திரள் கற்புடை கிளியுள் கருத்து உருக திணைக்குடி சேர்த்து இசைபாடி கனி குதலை சிறுக்குயிலை கதித்த மரக்குல பதியில் கழிப்போடு கைப்பிடித்த மணப்பெருமாள் என்பார் பொது திருப்புகழ். குமரகுரு சுவாமிகள் வந்து கூனேறு மதிநுதல் தெய்வ குறப்பின் குறிப்பறிந்து அருகணைத்து உன் குற்றவே குற்றேவல் செய்ய கடைக்கண் பணிக்க என குறையிறந்து அவள் தொண்டைவாய் தேனூறு கிழவிக்கு வாயூர் நின்றவன் செங்கீரி ஆடியருடைய சொ செத்து பிறக்கின்ற தெய்வங்கள் மணவாள செங்கீரி ஆடியருடைய என்பார் குமரகுரு சுவாமிகள். பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு வேண்டியதெல்லாம் அருள் புரிந்து அவர்களை அழியாத இன்பத்தில் எம்பெருமான் வைத்து அருள்வான் என்பதை இது உணர்த்தும். திணியான மனோசிலை மீது உனதா உனதாள் அணியார் அரவிந்த மர்மமதோ பணியா என வள்ளி பதம்படியும் தனியா அதிமோக தயாவர்ணர் அடியார் கந்தரமுத. பதம்னா பக்குவம், ஆன்ம பக்குவம் தியானத்தால் இருக்கின்ற வெப்பம். அந்த வெப்பமானது குண்டல் சக்தியின் உறக்க நிலையை போக்கி அசையும்படி செய்து அதனை மேல் நோக்கி செல்வதற்கான வழியை உண்டு பண்ணும். தியான வெப்பம் மிகுதியாக ஆக அது அது உள் செல் அது அது செல்லும் வழியில் உள்ள அடைப்பு நீங்கும். ஏன்னா வள்ளல் பெருமான் திரைநீக்கம்னார். வள்ளிபிராட்டின் திருவடியில் முருகன் பணிந்தார் என்பது புராணம். இதனுடைய தாத்பரியம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். குண்டலியோடு இறைவனை பணி ஆன்மாவை இறைவன் இறங்கி வந்து மேல்நிலைக்கு அழைத்து செல்வான். மேல்நிலை என்பது பூர்வ பூர்வ நடு நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று நோக்க ஒளிவிடும் ஆனந்தம்பர் திருமூலர். இந்த நிலை வள்ளிக்கும் முருகனுக்கு மட்டுமே தெரிந்த காதல் நிலை. அதாவது இந்த நிலையை ஆன்மாவும் இறைவன் மட்டுமே அனுபவித்து அறிய முடியும், பிறரால் அறிந்து கொள்ள முடியாது. காதல் நிலையானது பிறர் அறியும் போது கற்பு நிலையாக மாறும்.
காதலில் முருகன் வள்ளிநாயகி பணிந்தார், கற்பு நிலையில் வள்ளிநாயகி முருகனை பணிவாள். அடுத்தது தமிழில் பாடல் கேட்டருள் பெருமாள். உலகில் பேசப்படும் மொழி தலை சிறந்த தமிழ் மொழி. இதை பல இது படிச்சிருக்கோம். அதனால இறைவனுக்கு மிகவும் இனிய மொழி தமிழ். இறைவனுக்கு திருஞான சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் தமிழ் மாலை சாத்தி வழிபட்டாங்க. அதனால தமிழ் கடவுளும் குறிஞ்சி கடவுளுமாகிய முருகவேள் தமிழ் குடியில் பிறந்த தமிழ் அணங்காகிய வள்ளிநாயகிய தமிழ் முறைப்படி களவியல் மணந்து கொண்டார். கடவியலுக்கு இலக்கியமாக வள்ளி அம்மையாரையும் கற்பியலுக்கு இலக்கியமாக தெய்வ குறி குஞ்சரி அம்மையாரையும் திருமணம் புரிந்து உலகிற்கு இரு இயல்புகளையும் இறைவன் அறிவுறுத்தினார் அறிவுறுத்தினார். அருமையினும் அருமையான இனிய தமிழை ஈசனுக்கு அர்ப்பணியாமல் அழிந்து போகின்றவர்க்கும் பரமலோபிகளுக்கும் மகாமூடனுமாகிய பாவிகளை பாடி பரதவிக்க கூடாது. அது அடிகளார் பலரும் சொல்றார். முருகனை தமிழால் பாடி அந்த மாத்திருக்கா புஷ்ப மாலை ஞானமலர் மாலையை சாத்தி வழிபட்ட இகம் பரம் ஆகிய இரண்டு நாள்களையும் முருகன் வணங்குவான். அந்த பரமனை வாழ்த்தக்கூட வேண்டாம், தமிழால் வைதாலும் வாழ வைப்பான். அதை படிச்சிருக்கோம். பழைய அடியவருடன் இமையவர் கணம் இருபுடையும் மிகு தமிழ் கூடு மறைகூடு பரவம் பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வர வேண்டும். கொடிய மரலின் திருப்புகழ் பல பல பைம்பொன் பதக்க மரம் அடிமை சொல்லும் சொல் தமிழ் பன்னீரோடு பரிமளம் மிஞ்ச கடப்ப மாலையும் அணிவோன் என்பார் மலரின் திருப்புகழ். முத்தமிழாய் முத்தமிழால் வைதாரும் வாழ வைப்பான் முருகப்பெருமான். அதனால்தான் தமிழில் பாடல் கேட்டருள் பெருமானுங்கிறார். இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துன்னா, முருகா விலைமாதர் மயக்க நீக்கி திருவடியை தந்து ஆண்டு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரியின் திருப்பாதத்தை சமர்ப்பிப்போம். குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரணம் சரணம். கரியவனகர் பெருமாளின் திருப்பாதங்களை சமர்ப்பிப்போம். முருகாச்சல் வெற்றிவேல் கரோர கரோர பழனி ஆண்டவர் கரோர.